Hello everyone, welcome back to channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இங்கே பர்மிங்ஹம் கிட்ட அந்த West Midlands Safari Park அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கே வந்து நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூ இருக்குது. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சஃபாரி வந்து நம்ம யூஸ்வலாக இப்போ வந்து நம்ம அவங்க ஒரு வண்டியில் கூட்டிகிட்டு போவாங்கள்ல, அது மாதிரி இல்லாமல் நம்ம கார்லேயே ஆக்சுவலி சஃபாரியில் போகலாம். ஸோ அந்த மாதிரி லயனு, ஜிராஃப் அந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ அதுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் அந்த அந்த சஃபாரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ சாலிடாக வந்து ஒரு டூ ஹவர்ஸ் டிரைவுக்கு அப்புறம் நாங்கள் அந்த West Midland Safari Park reach ஆகிட்டோம். ஸோ இதுதான் அந்த சஃபாரி பார்க்கோட என்ட்ரன்ஸ். எங்களுக்கு வந்து அந்த டூ ஹவர்ஸ் டிரைவ் அப்படிங்கிறனால சரி காலையில் டென் ஓ கிளாக் ஸ்லாட்டெல்லாம் இல்லாமல் ஒரு ஒன் டு ஒன் தேர்ட்டி நாங்கள் அந்த சஃபாரிக்குள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் ரீச் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஸோ இங்கே வந்து எங்கேயாச்சும் லஞ்ச் லஞ்ச் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளானு. ஸோ கார் வந்து பார்க் பண்ணிவிட்டு சும்மா அந்த சஃபாரி மேப் வந்து பார்க்க வந்தோம். ஸோ அங்கே தான் அந்த என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருப்பாங்க. ஸோ இதுக்கு பக்கத்துலேயே தான் ஒரு சாப்பிட்ற கடையும் இருக்குது. அதனால் சாந்தினி அங்கே தான் லஞ்ச் வாங்கிட்டுருக்கா. ஸோ நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ போய் பார்ப்போம் எப்படி இருக்குங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் நான் கண்டிப்பாக வீடியோக்கு அப்புறம் சொல்கிறேன்.
புஜிமு டேய் டேய் கிளிப்பை மாத்திரம்டா. அதே போல் இங்கே வந்து கார் பார்க்கிங்லாம் பிரச்சனையே இல்லை, ஏகப்பட்ட கார் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஜூ மாதிரியும் போகலாம். ஸோ கார் இங்கேயே பார்க் பண்ணிவிட்டு நடந்து போகிறதும் போகலாம். பட் இல்லாதவங்கலாம் நீங்கள் ஐ மீன் சஃபாரி புக் பண்ணிக்கிறவங்களாம் டேரெக்டாக அப்படியே காரோட உள்ளே போய் அங்கெல்லாம் ஃபுல்லாக லேன்ஸ் மாதிரி இருக்கும், ஃபுல்லாக ரோடு மாதிரி. அப்படியே அந்த ரோட்டில் போய் நம்ம ஃபுல்லாக அந்த அனிமல்ஸ் எல்லாம் கிட்டேயே வரும், பார்க்கலாம். ஸோ அதெல்லாமே நான் வீடியோவில் காமிக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கா ஒரு பர்சனுக்கு பர் பர்சனுக்கு நைன்டீன் பவுண்ட்ஸ். ஸோ இப்போ நீங்கள் மூணு பேராக வரீங்கன்னா கார் வந்து இன்க்ளூடட் தான் அந்த டிக்கெட்டில். ஸோ மூணு பேர் வரீங்கன்னா நைன்டீன் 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 தான், காருக்கு தனியாக பே பண்ண தேவையில்லை. இங்கெல்லாம் வந்து இந்த ஸ்லாட் டைமிங் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த அந்த டிரைவுக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா அந்த ஸ்லாட் டைமிங் இருக்கும். சரி, ஒன் டு ஒன் தேர்ட்டிக்குள்ளே, ஒன் தேர்ட்டி டு டூ அந்த மாதிரி நிறையா ஸ்லாட் இருக்கும். ஸோ நீங்கள் புக் பண்ணுறப்பே வந்து நீங்கள் எந்த ஸ்லாட்டில் வரணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த இங்கே சஃபாரி என்ட்ரானோடனே நாங்கள் கேட்டோம். ஸோ பாப்பா வந்து அப்படி சீட்லேயே வச்சுக்கணுமா இல்லை கையில் கீழே எடுத்து வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டோம். ஸோ அவங்க சொன்னாங்க, நீங்கள் இல்லை இல்லை பேபிஸ்லாம் நீங்கள் கையில் வச்சுக்கலாம், ஸோ சீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் பாப்பாவை கடத்தி முன்னாடி கொண்டு வந்துட்டு முன்னாடி உட்கார வச்சா அப்போ தான் அவளுக்கும் கொஞ்சம் காமிக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு இருக்கிற ஃப்ரண்ட்ல சீட்டில் இருக்க குப்பை எல்லாத்தையும் தூக்கி பின்னாடி போட்டுட்ருக்கோம். அப்புறம் சாணி மறுபடியும் பின்னாடி போகிறப்ப பின்னாடி இருக்க குப்பையெல்லாம் முன்னாடி போட்டுருவோம். ஐயா பயங்கரமா இதில் போங்க, அந்த ஸ்பீடில் போங்க, இது சொல்லுவாங்கன்னு பார்த்தா எதுவும் சொல்லலை. போவோம்மா, ரிவர்ஸ் போயிட்டுருக்கேன். ம்
ஸோ உள்ளே என்ட்ராகிறப்பே சொல்லிடுறேன், இன்கேஸ் நீங்கள் லஞ்சுக்கு வந்து இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு கடைகள் தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்ணுன்னா வெளியே சாப்பிட்டு வந்துருங்க. இங்கே வந்து ஆப்ஷன்ஸ் கொஞ்சம் வந்து லிமிட்டடாக இருக்குது.
அவ்வளோதான் இந்த சஃபாரி என்ட்ரன்ஸ். இதுதான் அந்த மெயின் என்ட்ரன்ஸ். மேலே போட்டிருக்காங்க சஃபாரி அட்வென்ச்சர் அப்படின்னு. ஸோ இங்கே வந்து நம்ம நிறையா இது பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி ஜிராஃப் அந்த மாதிரி பார்ப்போம், அந்த மாதிரி லயன், டைகர் அந்த மாதிரி இதுவும் இருக்குது. ஸோ இந்த ஹெர்பிவோர்ஸ் அண்ட் கார்னிவோர்ஸ் அந்த மாதிரி செக்ஷன்ஸ் தனியாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ இந்த ஹெர்பிவோர் ஏரியா அப்படிங்கிறனால நம்ம விண்டோலாம் இறக்கி விட்டுக்கலாம், சன்ரூஃப்லாம் கூட ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சஃபாரிக்கு வந்து நிறைய குழந்தைங்கள நிறைய பேர் கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ நானும் ஆக்சுவலி தாரா ஒரு ஒன் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஆனதுக்கப்புறம் போகலான்னு பிளான் பண்ணோம். பட் சரி இப்போவே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து வாசலில் ரெண்டு டக்கு வரும், அதையே அவள் பேன்னு பார்த்துட்டே இருப்பாளா. சரி அதனால் சரி எப்படியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஒரு தடவை கூப்பிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னா. ஸோ அவ்வளோ ஆக்சுவலாக நல்லா என்ஜாய் பண்ண அந்த ஜிராஃப் இதெல்லாம் பார்த்துட்டு.
ஹலோ ஜிராஃபி. பாப்பு, ஜிராஃப் தானே?
ம் இந்த பசங்க
ம் குட்டி வா, அங்க பாரு. டேய், அங்க அப்புறம் பார்க்கலாம். இங்க பாரு, யார் இது? Who is this fellow? எவ்வளோ பெருசா நிக்கிறான் பாருடா மயிலு.
ஃபுல்லாவே தெரியுது. அதோட டங் பாரு, எல்லாமே இங்க தெரியுது.
அங்க பாரு, மரத்தை பிச்சிருச்சு பாரு, பிச்சுட்டான் பாரு அவன். ஹலோ,
பாக்குறாளா?
ஆ யார் குட்டி இது? எப்படி சாப்பிடுறான் பாத்தியா? ஹலோ, யார் எப்படி பாக்குது?
என்ன மாடு அண்ட் மான் கம்பைண்டா இருக்குல்ல?
மானு, மாட்மான், அதான் மாட்மான்னு.
என்ன அனிமல்னு தெரியல.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜீப்ராவும் நிறையா இருக்குது இங்கே. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் அந்த சும்மா அந்த செடியெல்லாம் எடுத்து ஃபீட் பண்ணுவாங்க காரில் போயிட்டு. இப்போ அதெல்லாம் நான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
White rhino, southern white rhino அது பேரு.
என்ன கருகருன்னு இருக்கு?
I think.
இந்த சஃபாரியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஒரே லைனாக போகணுன்னுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ரொம்ப நேரம் நிற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே வெயிட் பண்ணலாம். சைடில் அவங்க வந்து ஓவர்டேக் பண்ணி போய்க்கலாம். ஸோ அதனால் அந்த என்ட்ரிக்கு மட்டும்தான் டைம். இப்போ ஒன் டு ஒன் தேர்ட்டினா அந்த என்ட்ரி டைம் மட்டும்தான் நீங்கள் கரெக்டாக உள்ளே போகணுமே தவிர நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் உள்ள காரில். ஸோ நான்லாம் கொஞ்ச நேரம் வந்து அந்த ஜிராஃப் கிட்டலாம் வந்து ரொம்ப நேரம் நிறுத்திட்டேன். ஒரு தடவை ஜிராஃப் ஜிராஃப் வந்து அப்படியே கிட்ட அந்த சன்ரூஃப் கிட்டலாம் வந்துச்சு. ஸோ அதுக்கிட்டலாம் ரொம்ப நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது அதில்.
எவ்வளோ பெருசா இருக்கு பாரு.
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி நம்ம போனதெல்லாம் அந்த ஜூ டைப்பில் போய் எல்லாம் அந்த கேஜ்குள்ளேயே அனிமல்ஸை பார்த்ததுக்கு இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அவங்களோட ஹேபிட்டட்லேயே போய் நம்ம பார்க்குற மாதிரி ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எனக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஸோ இந்த சஃபாரி பார்க்கில் வந்து நம்ம ஸ்டே கூட பண்ணலாம். ஸோ இதுதான் அந்த மாதிரி stay pods, stay houses, wood house மாதிரி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஒரு தடவை ஆக்சுவலி கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் இங்கே வந்து ஸ்டே பண்ணலாம். பாப்பா ஒரு நல்ல கிளைமேட்டில்.
கால்ல எந்திரிச்சா ஜிராஃபி வந்து ஹாய்
ஆ சொன்ன மாதிரி அதான் நிற்க நிற்கிது பாரு கரெக்டாக.
நினைக்கிறேன். அங்க உள்ள இருக்காங்க யார் யாரும்.
ஸ்டே பண்ணால் அங்கே ஒருத்தன் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ கிளீனா
I think வந்தால் சொன்ன மாதிரி ஜிராஃபி வந்து ஹாய் காட்டுன்னு நினைக்கிறேன். அதை ஒன்று மாட்டி வச்சுட்டாங்களா? இல்லை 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 எடுத்துருங்க பார்த்தேன்.
ஸ்பெசிஃபிக்கா இங்க இங்கேயும் பாரு.
ம்
அந்த ஏரியாவுக்கு முன்னாடி எல்லாம் அவங்க ஜிராஃபி உட்காந்துருக்காங்க.
ஜிராஃப் போட்டிருக்காங்க. ம்
பட் ஏரியாக்குள்ள
ம் வருது பாரு. ஹலோ, ஏய் பாப்பு வந்துட்டே இருக்குடா. நிறுத்துங்கடா, எங்கடா போறீங்க? மயில் இங்க பாரு, மயில்
ஆ வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ ஸ்டாப் பண்ண கிராஸ் பண்ணுன்னு நினைக்கிறேன்.
காமிக்க பாருங்க, இங்க பாரு.
யாரு பாரு, யாருது? ஜிராஃப் பாரு. ஆமா எடுத்துட்டு இருக்க.
ஓ Hello
Hi hi, what's your name?
பாருமா, அங்க பாரு, மேல பாரு, இங்க ஒரு மேல பாரு, மயில் மேல பாரு.
Ah
தாருமா உன்னை பார்க்க தான்டா வந்திருக்கு ஜிராஃபு.
hello. கை காமி, கை நீட்டு பாப்போம்.
ஏ சும்மா கடிச்சிட கடிச்சிட போகுது.
ஒன்னும் பண்ணாது, பக்கத்துல வரும் அவ்வளவுதான்.
ஒன்னும் சாவன்ட்ட.
அப்படிதான் என்ன.
மயில் இங்க பாரு.
ஏய் பாய்
மயிலு பாத்தியா?
போயிடுச்சு. இவங்க ஒண்ணும் தர மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு.
மயிலு பாய் சொல்லிடு.
பாய். சூப்பர். ரொம்ப மெஜஸ்டிக்கா இருந்துச்சுல, பெருசா.
வந்ததுக்கு அட்லீஸ்ட் கிட்ட வந்து பார்த்து போச்சுல.
ம்
அங்க ஒரு குட்டி யானை போயிட்டு இருக்கு.
ஆ பாரு, அச்சோ
கொஞ்சம் கூட ஒரு டிராஃபிக் சென்ஸ் இல்லாம நடு ரோட்ல போயிட்டு இருக்கு.
நடு ரோட்ல நடந்துட்டு இருக்கோம்.
ஏண்டா டேய் மயில் என்னன்னு கேள்றான்.
ஹாய் அச்சோ, கத்திரு. நீ எப்படி சவுண்ட் பண்ணுவ? கிளம்புங்க.
எப்படி பாப்பா நேரா தானே போனோம். ஆமா
இங்க பாரு. ஆ ஆ, இங்க பாரு. தரு தரு. என்ன மாதிரி குட்டுமா? Ostrich. I don't think so we should be doing that.
அதான் நம்மளை மதிக்கவே இல்லையே.
யார பாக்குறேன்? யார் அது?
இங்க ஒண்ணு வருது பாரு.
யாரு? பாரு, முன்னாடி வர்றது பின்னாடி உள்ள ஷீப் இருக்கு பாரு.
ம்
மவுண்டன் ஷீப் தான்.
ஏய் ரொம்ப வாய் வெளிய விடாத.
ஐயோ பாப்போம்.
கடிச்சிருப்பேன்.
போ, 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 போ. ஐயோ, பயமா இருக்கு. கொஞ்சம் போயிடுச்சு. ஜஸ்ட் மிஸ்.
விண்டோ ஏற்றி விட்டேன்.
உள்ள வந்திருக்கோம்.
மயில் யாருடா அது மயிலுங்க?
யாரு?
இது என்ன காடு மாதிரி இங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஏதோ பன்னி மாதிரி ஏதோ இருக்கு பாப்போம்.
ஏன்னா இதுக்கு பீக் இருக்குல்ல, நம்ம வந்து பத்திரமா இருக்கணும்.
ம் ம் லொச்சக்குன்னு கத்திர கத்திர போகுது.
ஜிராஃப்னா ஓகே.
எவ்வளோ பெருசு பாரு.
ம்
ஹலோ, இங்க மூக்க காணோம். ஏய், டயர் கீரை கடிச்சிட்டு இருக்கியா?
கீழே போயிடுச்சு. நானும் கீழே நீ போயிடு. அங்க நின்னுச்சு பாக்குது.
டொடை.
என்ன கீழே போயிடுச்சு.
ஏய், என்ன விசில் அடிச்சா எட்டி பாக்குது.
சூப்பர்.
ஹாய், ஹலோ.
எப்படி தலை எப்படி எப்படி தூக்குது பார்த்தாரோ?
இது நம்ம டவுன்ஷிப்ல டீர் பார்க்ல போனா ஆயிரம் வண்டா டீர் பார்க்கலாம்டா. அதனால இது ஒன்றும் கிடையாது. நம்ம வேற பார்ப்போம். இங்க பாரு, காக்கா பத்தியா?
அதனால அது மயில்
மைக்லேயே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கார்னிவோர் ஏரியா, அதனால விண்டோஸ் சன்ரூஃப் எல்லாம் க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு.
குட்டி கார்னிவோர் எங்க?
எங்ககிட்டயும் ஒரு கார்னிவோர் இருக்கு இங்க.
இந்த குட்டி கார்னிவோர்.
ம்
ம் எப்படி கத்துது பாரு கார்னிவோர்.
ம்
டைகர், குட்டி டைகர்.
நீ ஒரு சவுண்ட் விடுற இப்ப. ஆ அப்படி விடுற ஒரு சவுண்டு பாரு இப்ப தெரிச்சு ஓ.
அம்மா கை
அப்படிதான்டா. இன்னொரு கத்து கத்து பார்க்கலாம். மயிலு, உனக்கு மயிலுன்னு பேர் வச்சதுக்கு எப்படி பார்த்து கத்துக்குங்க. ஆ எலக்ட்ரிக் போஸ்ட். ஏய் பாப்பா, அங்க ஃபார் ஃபாக்ஸ் வருது.
எங்க?
இதுதான் கார்னிவோர் ஏரியா. கேட் திறந்து விட்டுருக்காங்க. நம்ம உள்ள போயாச்சு. வாட்ச் வாட்ச் போஸ்ட் இருக்கு.
அங்க இன்னொரு கேட் இருக்கா?
அங்கேயும் இன்னொரு கேட் இருக்கு. நான் முன்னாடி சொன்ன கார்னிவோர் இதுதான்.
நம்ம இதை இங்க இறக்கி விட்டு போயிடணும்.
ஏன்னா
வா. ஓ,
ஆ ஆ
எல்லா அனிமலையும் நீயே கடிச்சிருவியா? ஆ
ம்
இந்த ஒவ்வொரு அனிமல்ஸும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செக்ஷன் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அது கீழே பார்த்திங்கன்னா அங்கே கீழே வந்து இந்த ஒயர் மாதிரி இருக்கும். ஸோ இது ஆக்சுவலி இதில் வந்து கரண்ட் பாஸ் ஆகுது. ஸோ அதனால ஏதாவது அனிமல்ஸ் அது இதெல்லாம் இது தாண்டி வெளியே வர முடியாத மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக அப்படி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். இல்லைனா இல்லைனா அந்த அனிமல்ஸ் அங்கே இருக்கிறதெல்லாம் அங்கே இங்கேன்னு வேறு இடத்துக்குலாம் மாறிடும். ஸோ இது வந்து ஒரு ப்ரிகாஷனரியாக பண்ணுறாங்க.
தாரு, உன் ஃப்ரெண்ட்ஸ் அங்க இருக்காங்க பாத்தியா? உன் நீ போயிறியா? அங்கேயே உட்காந்துக்கோ.
அப்படிதான் உட்கார்ந்து இருக்கு பாரு, கல்லு மேல ஏறி.
ஆ,
அங்க பாரு, லயன் ஷேப் போட்டு லயன் அதுக்கு மேல எத்தனை இருக்கு பாரு, ஒண்ணு மூணு நாலு அஞ்சு இருக்கு பாப்பு.
அங்க ரெண்டு படுத்து இருக்கு, கால் தெரியுதா?
தெரியுது தெரியுது. ஆமா, பெப்பர் கெப்பான்னு.
தாரம்மா அங்க பாரு, லைன் பாரு.
இந்த சஃபாரியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்கள் நேரம் தான். நீங்கள் போன டைமுக்கு அந்த சிங்கம் கீழே இறங்கி சுற்றிட்டு இருந்துச்சுன்னா கார்கிட்டே பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அங்கே மேலே அது பாட்டுக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும். ஸோ எதுவுமே நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ நாங்கள் போனப்போ ஆனால் அது எதுவுமே கிட்ட வரல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஒயிட் லைன் போட்டிருந்தாங்க. அதுவுமே நாங்கள் ஆக்சுவலி பார்க்க முடியல, எங்கே இருந்துச்சுன்னு தெரியல. சரி, அப்புறம் அதையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்து வந்து இந்த டீர் பார்க்கலான்னு வந்தோம். இங்கே வந்து அந்த பர்ஷியன் டியர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது அப்படியே எல்லாம் கூட்டமாக படுத்துருந்துச்சு. ஸோ அந்த சைடு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு வேறு டைப் ஆஃப் டியர். ஸோ அதுவும் நிறையா இருக்குது, எல்லாம் மிக்ஸ்டு நிறையா டைப்ஸ் ஆஃப் டியர்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு இங்கே. ஸோ நாங்கள் வந்து இந்த மந்த் வந்து ஜூனில் ஒரு சண்டே வந்திருந்தோம். ஸோ வந்து ரொம்ப ஆக்சுவலி நாங்கள் வந்து சண்டே வந்து ரொம்ப வெயிலாகவும் இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக இருந்தனால பார்த்திங்கன்னா இப்போ இந்த டீர்லாம் நிறையாவே வெளியே இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப ஒரு சன்னி டேயில் வந்தீங்கன்னா, நான் நான் கேள்விப்பட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ்லாம் பெருசாக வெளியே வராது, தண்ணிக்கிட்டே போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. நல்ல கூட்டம் தான். எங்கள் பின்னாடியும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிறையா கார்ஸ் இருந்தது. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஆனால் எதுவுமே பார்த்திங்கன்னா எவ்வளோ கிட்ட நீங்கள் போனாலும் இந்த அனிமல்ஸ் எதுவும் நம்ம கிட்ட வந்து நம்மளை எதுவும் தொந்தரவுலாம் பண்ணாது. நம்ம அதை தொந்தரவு பண்ணாத வரைக்கும் அதுவும் நம்மளை எதுவும் தொந்தரவு பண்ணாதுன்னு நினைக்கிறேன்.
ஹலோ பா பா.
கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தாரா வந்து கார்லேயே பாட ஆரம்பிச்சிட்டா. ஸோ அப்படியே அவள் பாட்டை கேட்டுக்கிட்டே அப்படியே சரி சீக்கிரம் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பலான்னு பார்த்தா டிராஃபிக் ஜாம். என்னென்னு பார்த்தா நம்ம ஜிராஃப் நடு ரோட்டில் நின்றுட்டு நகர மாட்டேன் அப்படின்னு நின்றுட்டு இருந்துச்சு. சரி அப்புறம் அது நகர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் க்ராஸ் பண்ணி போனோம் வெளியே. இவ கத்துன கத்துல ஜிராஃப் பயந்து ரோட்டை விட்டு ஓடிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக அந்த சஃபாரி முடிஞ்சுது. ஸோ இது மாதிரி ஒரு செப்பரேட்டாக அந்த ஜூ என்ட்ரன்ஸ் மாதிரி சும்மா இங்கே நடந்து போகலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சீ லயன் ஷோ, அந்த மாதிரி சின்ன அக்வேரியம், அப்புறம் அந்த ஸ்னேக்கு நிறையா இருக்கிற அந்த ரெப்டைல்ஸ் ஏரியா அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. ஸோ இங்கே தான் நான் சொன்ன மாதிரி இங்கே ஒரு ரெண்டு மூணு கடைகள் இருக்குது. ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம். அப்புறம் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த பர்கர் அண்ட் சிக்கன் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் அது ஒன் ஒரு லஞ்சுக்கு நீங்கள் ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் இங்கேயே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ நல்லா இது இருந்தது.
ம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல குவார்டர் வரைக்கும் அவன் நார்மலா இருந்தா.
இதெல்லாம் வீடியோவில் போட்டோன்னா கழுவி கழுவி ஊற்றுவாங்க, என்னடா பெண்குனாடா இது, பாவம்.
அதுக்கப்புறம் அந்த ட்ரெயிலில் வந்து அந்த சீ லைன் ஷோ இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட சஃபாரி டிக்கெட்டில் இன்க்ளூடட் தான். நீங்கள் சஃபாரிக்கு டிக்கெட் எடுத்தாலே நீங்கள் இந்த இதுக்கெல்லாமே உங்களுக்கு தனியாக நீங்கள் டிக்கெட் எடுக்கணும்னு எதுவும் அவசியம் இல்லை. நாங்கள் வந்து ஒரு மூணு ஃபேமிலி சேர்ந்து போயிருந்தோம், ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து. அப்புறம் வந்து தாரா கொஞ்சம் நேரம் தன்வி கூட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தா.
Now, Callum is not subtle. If he thinks you're not cheering loud enough for him, there will be signs, you will notice you. Now, Callum is currently the largest of our three sea lions. He currently weighs twenty pounds. When he is in the water, he's doing a motion called porpoising, where he jumps in and out of the water over and over again. Now, the point breathe therapy. Are you ready? One, two, three! Very nice. Those are Now, Callum, the audience a little bit, don't you? That's what you got to do. Just get the team behind you. There we go. Can he do it? There we go. There's Beautifully done. Now, Callum, thank you so much for coming out and helping us today.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அக்வேரியம்னு கொஞ்சம் இருந்துச்சு. சரி ரொம்ப நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லி உள்ளே போனால் லைக் ரொம்ப வேஸ்ட்டு, ஒன்றுமே இல்லை. லைக் சும்மா ஒரு பத்து ஃபிஷ் தான் இருந்துச்சு. அதுவும் அந்த டேங்க்லாம் ரொம்ப மோசமாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ ஓவராலாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த West Midlands Safari Park ஒர்த்தா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை வரலாம், வந்து பார்க்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி it all depends. நீங்கள் அந்த டைமில் இருக்கிறப்ப உங்கள் அனிமல்ஸ்லாம் ரொம்ப கார் கிட்டே வந்தால் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. பட் எதுவுமே கிட்ட வரலன்னா கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆக தான் செய்வீங்க. பட் அது இல்லைனாலும் நீங்கள் இந்த மாதிரி இந்த ரெப்டைல் பார்க், இந்த சீ லைன் ஷோ அந்த மாதிரிலாம் நிறையா கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து சூப்பராக அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கூட்டிகிட்டு வரலாம். ஸோ இதை வந்து இன்னும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த லாங் லீட்டுன்னு ஒன்று இருக்குது, அதுவும் ஒரு சஃபாரி பார்க். அதையும் மேபி ஒரு ஆப்ஷனாக வைங்க. ஸோ நீங்கள் ரெண்டில் எது பெட்டராக இருக்குது, ரிவ்யூஸ் எது நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். ஐ மீன் நீங்கள் அதுக்கே போயிட்டு வாங்க. ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் நான் எல்லாத்தையுமே நான் சுற்றி காமிச்சேன். ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.